இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட டிட்வா சூறாவளி பேரழிவைத் தொடர்ந்து அந்நாட்டின் கோரிக்கையை ஏற்று இந்தியா தனது அண்டை நாட்டுக்கு முன்னுரிமை என்ற கொள்கையின் அடிப்படையில் அவசர நிவாரண உதவிகளை வழங்கியுள்ளது. சூறாவளியால் ஏற்பட்ட இழப்புகளுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். அவர் தனது எக்ஸ் தள சமூக ஊடகம் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், டிட்வா சூறாவளியால் தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்த இலங்கை மக்களுக்கு எனது இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களின் பாதுகாப்பு, ஆறுதல் மற்றும் விரைவான மீட்சிக்காக நான் பிரார்த்திக்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். ஆபரேஷன் சாகர் பந்து வின் கீழ் உடனடி நடவடிக்கை. சூழல் மோசமடைந்து வருவதால் இலங்கை அரசாங்கம் இந்தியாவிடம் அதிகாரப்பூர்வமாக உதவி கோரியது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக இந்தியா உடனடியாக செயல்பட்டுள்ளது. திட்டம் இந்தியா ஆபரேஷன் சாகர் பந்து ஆபரேஷன் சாகர் பந்து என்ற பெயரில் நிவாரணப் பொருட்கள் மற்றும் முக்கியமான பேரிடர் மீட்பு H A D R ஆதரவை அவசரமாக இலங்கைக்கு அனுப்பியுள்ளது. இந்த நிவாரணப் பணிகளுக்கு உதவும் வகையில் இந்தியாவின் விமானம் தாங்கி போர்க்கப்பலான I N S Vikrant இன்ஸ் விக்ராந்த் இன் ஹெலிகாப்டர்கள் மீட்புப் பணிகளை மேற்கொள்ள இலங்கைக்கு அனுப்பப்பட உள்ளன. மோசமானால் மேலும் உதவி வழங்க தயார். இந்தியாவின் அண்டை நாடுகளுடனான உறவு மற்றும் கடல்சார் தொலைநோக்கு பார்வையை வலியுறுத்தி பிரதமர் மோடி உறுதியளித்துள்ளார். நமது நெருங்கிய கடல்சார் அண்டை நாடுகளுடன் ஒற்றுமையுடன் இந்தியா ஆபரேஷன் சாகர் பந்துவின் கீழ் நிவாரணப் பொருட்கள் மற்றும் முக்கியமான H A D R ஆதரவை அவசரமாக அனுப்பியுள்ளது. மோசமான நிலைமை உருவாகும் போது மேலும் உதவிகளை வழங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை கொள்கை மற்றும் தொலைநோக்கு பார்வை மகாசாகர் ஆகியவற்றால் வழிநடத்தப்பட்டு இந்தியா அதன் தேவைப்படும் நேரத்தில் இலங்கையுடன் தொடர்ந்து உறுதியாக நிற்கிறது என்றும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.